வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சார் இது மாதிரி எங்கள் முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சி அதிகப்படியாக இருக்குது, அது அடிக்கடி வீட்டில் பரவுது, ரொம்ப சிரமமாக இருக்குது, அதுமாரி மரமும் கம்பளி பூச்சி இருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து சொல்லுங்கள், நீங்கள் எல்லாத்துக்கும் வீடியோ போடுறீங்க, நான் பார்த்துட்ருக்கேன் ரெகுலராக, அதுமாரி இதுக்கும் சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. அதுக்கு முழுமையாக இந்த கம்பளி பூச்சி எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றது. இந்த கம்பளி பூச்சின்றது எல்லார் வீட்லேயும் இந்த மாடி தோட்டம் வளர்க்குறவங்க வீட்டிலலாம் அதிகப்படியாக இந்த கம்பளி பூச்சியோட பிரச்சனை அதிகமாக இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதுமாரி சட்டை அந்தமாரி நம்ம மேலே பட்டால் கூட அதனோட தோல் மேலே நம்ம முள் மாதிரி இருக்கும், அது பட்டால் கூட அப்படியே ஒரு அலர்ஜி மாரி நமக்கு வந்து ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அரிச்சு அப்படியே உண்டை உண்டையாக வந்துடும். அதனால் இந்த கம்பளி பூச்சி ரொம்ப ரொம்ப டேஞ்சரான அது. அதுமாரி இது தெரியாதனமாக நம்ம ஏதாவது உணவுப் பொருளில் அந்த தோல்கள் பட்டுடுச்சு விழுந்து அப்படின்னா நமக்கு வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி பயங்கர அலர்ஜி ஏற்படுத்திடும், வாமிட்டு வயிற்றுப்போக்கு அதுமாரி ரொம்ப டேஞ்சரான ஒரு கம்பளி பூச்சி. இதை ஒழிக்கும் முறை தான். இதுக்கு என்ன மருந்து அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பளி பூச்சி இதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றதான் இதில் பார்க்க போகிறோம். இப்போது கேட்டிருந்தாங்க, முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சி எப்படி இருந்தால், கம்பளி பூச்சி இருந்தால் முருங்கை மரம் எப்படி இருக்கும் அப்படின்னு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பளி பூச்சி இருக்கிற மரத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தழை வந்து பச்சையாக இருக்காது, தழைகள் வந்து மஞ்சளாக மாறும். அப்பயே புரிஞ்சுக்கலாம், தழைகள் பச்சையம் வந்து குறைஞ்சி ஃபுல்லாக பச்சை தழை அதிகமாகவே இருக்காது, வெறும் மஞ்சள் தழையாகவே இருக்கும். அப்பயே பார்த்திங்கன்னா கம்பளி பூச்சியோட தாக்கம் வந்து அந்த மரத்தில் அதிகமாக இருக்குது. கிளைகளை ஒடிச்சு பார்த்திங்கனாலே தெரியும். அதேமாதிரி இந்த கம்பளி பூச்சிகளோட தோல்கள் அது நம்ம மேலே ஒட்டிட்டாலே நம்ம உடம்பு ஃபுல்லாக அலர்ஜி மாரி ஆகி உடம்பு ஃபுல்லாக அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் திட்டு திட்டாக வீங்க ஆரம்பிச்சிடும். சரி, இதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை விவசாயிகளை, இதுக்காக நீங்கள் போயிட்டு கெமிக்கல் அதுமாரி எதுவுமே வாங்க வேணாம். வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கள்ல பவுட்ரு, துணி பவுட்ரு, அந்த துணி பவுட்ருக்கு நான் ஒரு டேங்க் அளவுக்கு சொல்லிடுறேன். டேங்க்குனா நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம்ல டேங்க்கு, நான் சொல்கிறது 10 லிட்டர் டேங்க்லேருந்து 16 லிட்டர் டேங்க் வரைக்கும் ஒரே அளவு தான் மருந்து நான் சொல்ல போகிறேன். இதுக்கு ஒன்றும் மருந்து இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற துணி பவுட்ரு, ரின்னு, ஏரியலு, சர்ஃப் எக்ஸலு, அந்த மாதிரி ஏதோ ஒரு பவுட்ரு. இந்த பவுடரில் ஒரு டேங்குக்கு 10 கிராம்ன்ற வீதத்தில் எடுத்துங்க. எடுத்து நல்லா ஸ்ப்ரேயருக்கு ஊற்ற வேண்டிய தண்ணியில் நல்லா ஃபுல்லாக கரைச்சிக்கிங்க. கரைச்சிக்கிட்டு ஸ்ப்ரேயரில் ஊற்றி நல்லா மரங்கள் வந்து நல்லா நனையிறபடி ஃபுல்லாக மரங்கள் உங்களுக்கு எது எது மேலே உங்கள் செடிகள், மாடி தோட்டத்தில் வச்சுருக்க செடிகள், மரங்கள், அதுமாரி எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியுதோ எல்லா இடத்துலையும் அது மேலே நல்லா படும்படி நனையும்படி ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் ஒரு 2 டைம் 3 டைம் தொடர்ச்சியாக பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கம்பளி பூச்சியோட தாக்கம் அதிகமாக இருக்காது. அதுமாரி இதை அடித்ததுக்கப்புறம் கம்பளி பூச்சி அழிஞ்சிரும், புதுசாக உற்பத்தி ஆனால் தான். அதனால் இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்தலாம் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.